செம்மணி மனித புதைகுழியில் இன்று மேலும் பனிரெண்டு எண்புக்கூடு தொகுதிகள் அடையாளம். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்று மூன்றாவது நாளாகவும் முன்னெடுப்பு. லஞ்சம் பெற முயன்ற குற்றச்சாட்டில் மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூவர் சங்கானியில் கைது. மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியின் சஜித் அழைப்பு விடுத்தார் ரணில் விக்ரமசிங்க. அனுர அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் நவம்பர் ஏழில் முன்வைப்பு. இந்தியா சீனா இடையே மீண்டும் நேரடி விமான சேவை. ஜி ஜின்பிங் உடனான சந்திப்பில் பிரதமர் மோடி அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இன்று மதியம் வரையில் புதிதாக பத்து எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் பனிரெண்டு எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஏழாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி ஒன்பதாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் நாற்பத்தி எட்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட பத்து எண்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் நூற்று தொன்னூற்றி ஒரு எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் இருநூற்றி ஒன்பது எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மதியத்துடன் அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நிலையில் நாளைய தினம் காலை மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாக உள்ளது.
புதிதாக பன்னிரண்டு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவை சுத்தப்படுத்தப்பட்டு பத்து மனித எச்சங்கள் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய நாளில் மொத்தமாக இருநூற்றி ஒன்பது மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இதுவரை எழுபத்தி ரெண்டு சான்று பொருட்கள் இந்த மனித எச்சங்களோடு எடுக்கப்பட்டவை பொதி செய்யப்பட்டு பாதுகாப்பாக நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு வழங்கப்பட்டுகின்றது. அதே நேரம் நேற்று மூன்று மன்றையோட்டு தொகுதிகளோடு காணப்பட்ட மனித எச்சங்கள் குவியலாக போடப்பட்டிருந்தது. அதுவும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணி நாளை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது.
செம்மணி மனித புதைகுழி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கில் உள்ள மனித புதைகுழிகளுக்கும் இனப்படுகொலைக்கும் சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்று மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டு பொதுமக்களின் கையெழுத்து பெறும் போராட்டம் இன்று யாழ் பாசையூர் பொதுச்சந்தை பகுதியில் இடம்பெற்றது. இதில் தமிழீழ விடுதலை இயக்கத்தை சேர்ந்த சுரேன் குருசாமி, யாழ் மாநகர சபை உறுப்பினர் து ஈசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
நமது வடக்கு கிழக்கு தாயக மண்ணிலே தொடர்ந்தேர்ச்சியாக எங்கள் மீது இழைக்கப்பட்டு வருகின்ற யுத்த குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், மனிதத்துக்கு எதிரான குற்றங்கள், அதே போன்று இனப்படுகொலை என்பதற்கு நீதி கோரி காணாமலாக்கப்பட்ட உறவுகள் உட்பட எங்களுடைய அனைத்து மக்களும் நீதி கோரி போராடி கொண்டிருக்கிறோம். இதன் பிரதிபலனாக இன்று நாங்கள் ஐநா மனித உரிமை பேரவையின் அமர்வு நடைபெற்று கொண்டிருக்கிற வேளையிலே இங்கிருக்கின்ற வடக்கு கிழக்கு எமது தாயக பிரதேசத்திலே எங்களுடைய மக்களுக்கான சர்வதேச விசாரணையும் நீதியையும் கோரி பாரிய கையெழுத்து போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐநாவினுடைய மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கும் பேரவைக்கும் செயலாளர் நாயகத்திற்கும் பாதுகாப்பு சபைக்கும் எங்கள் மக்களுடைய இனப்படுகொலையை உறுதி செய்கின்ற வகையிலே வெளிப்பட்டிருக்கிற செம்மணி புதைகுழி உட்பட வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனித புதைகுழிகளும் அகலப்பட வேண்டும். அந்த அகழ்வு பணி என்பது சர்வதேச மேற்பார்வையோடு சர்வதேச தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சர்வதேச மேற்பார்வையின் கீழ் அது நடைபெற வேண்டும். அதனூடாக சர்வதேச நீதியை இந்த இனப்படுகொலைக்கு எதிராக விரைந்து பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
வடக்கு கிழக்கு மனித புதைகுழிகள் மற்றும் இன படுகொலைக்கு நீதி கோரி கையெழுத்து பெறும் நடவடிக்கை யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டு சந்தை முன்பாக இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. E P R L F கட்சியின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையில் இந்த கையெழுத்து பெறும் நடவடிக்கை இடம்பெற்றது. இதன்போது முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் க சர்வேஸ்வரன் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கையெழுத்துக்களை பெற்றுக் கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
காலத்துக்கு காலம் மிக பெருமளவிலான தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அறுபத்தி ஆறாம் ஆண்டு, அறுபத்தி எட்டாம் ஆண்டு, அறுபத்தி ஏழாம் ஆண்டு, அறுபத்தி மூன்றாம் ஆண்டு என மிக பெரும் படுகொலைகள் நாடு தழுவிய வகையில் நடைபெற்றன. அது தவிரவும் பல்வேறு நகரங்களில் அவ்வப்போது நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இவற்றையெல்லாம் நாங்கள் உலகம் முழுக்க கதை கூறிய போது கூட அவை கேட்கப்படவில்லை. அவற்றுக்கு ஆதாரம் இல்லாதது போல இலங்கை அரசாங்கம் அவற்றையெல்லாம் மூடி மறைத்துக் கொண்டிருந்தது. இன்றைக்கு இந்த செம்மணி புதைக்குழியிலே வந்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்பவையெல்லாம் மிக பெரிய அளவிலே சாதாரண மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்றும், அதில் சிறுவர்கள் கொல்லப்பட்டார்கள், கை குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். எடுக்கப்பட்ட ஆதாரங்களிலே வந்து குழந்தைகள் இன்ஃபான்ட் கை குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய போச்சி போத்தல் உட்பட பாடல் பாடசாலைக்கு போகின்ற பிள்ளைகளுடைய பைகள், சிறு குழந்தைகளுடைய காப்புகள் போன்றவையெல்லாம் பல்வேறு பொருட்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு தாய் குழந்தையை கட்டி அணைத்தபடி இருந்திருக்கக்கூடிய உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே எடுக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் சாதாரண மக்கள் பெருமளவிலே பல நூற்றுக்கணக்கிலே உயிரோடோ அல்லது சித்திரவதை செய்தோ கொல்லப்பட்டு அப்படியே புதைக்கப்பட்டதற்கான சான்றுகள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் மாபெரும் போராட்டங்கள் இடம்பெற்ற நிலையில் லண்டனிலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. லண்டன் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் ஏற்பாட்டிலேயே நேற்றைய தினம் இந்த மக்கள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. லண்டன் மாநகரில் முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டத்தின் போது இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி வேண்டும் மற்றும் செம்மணி மனித புதைகுழிக்கான நீதி வேண்டும் போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த போராட்டத்தில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் எனவும் பலரும் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தியதோடு கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர்.
ஆக்கப்படுவதற்கான நிகழ்வுக்கு நீதி கேட்கின்ற நிலையில் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே ஐக்கிய நாடு சபை ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதிமன்றத்துக்கு அதை குற்று பாரப்படுத்த இலங்கையை பாரப்படுத்தக்கூடிய வகையில் பாதுகாப்பமைச்சனூடாக ஐசிசி ஐசிஜேக்கு கொண்டு செல்லுமாறு இந்த நாளில் நாங்கள் பிரித்தானிய வாழ் தமிழ் மக்கள், இந்த பிரித்தானிய வாழ் நாடு நாடு கடந்த அரசு மற்றும் இந்த பிரித்தானியாவில் இருக்கின்ற அனைத்து அமைப்புகளின் பிரதிநிதிகள், இங்கிருக்கின்ற மக்கள் ஒன்று கூடி இந்த உலக அரசை ஐக்கிய நாட்டு சபையை நோக்கி, மனித உரிமை காப்பகத்தை நோக்கி எங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைத்திட.
Prabhakaran, Prabhakaran, Tamileelam, Prabhakaran, Tamileelam, Prabhakaran, Tamileelam. Silent. Why are you silent? Why are you silent?
There's a war crimes, crimes against humanity, and genocide happened in Sri Lanka. So it is your time in the resolution happening in September that you had to refer Sri Lanka to International Criminal Court. And Chemmani is an added justice, injustice, and that has to be taken over. We request that this Chemmani issue, the mass grave and the mass graves in Sri Lanka had to be taken over by O S C H R, and the High Commissioner should take it and do the investigation.
Government, terrorist government, terrorist government, terrorist government. உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
லஞ்சம் பெற முயன்ற குற்றச்சாட்டின் கீழ் யாழ்ப்பாணம் சங்கானை மதுவரி திணைக்கள அலுவலக அதிகாரிகள் மூவர் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவின் கீழ் இயங்கும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் மாதகல் பகுதியில் ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்வதற்கு மதுவரி திணைக்கள அதிகாரிகள் முயற்சித்தனர். பின்னர் அவரை கைது செய்யாமல் விடுவதற்காக முப்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரினர். இந்த நிலையில் போதைப் பொருளை வைத்திருந்தவர் இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் வழங்குவதாக ஒத்துக்கொண்டார். இந்த நிலையில் அவர்கள் சந்தேக நபரை விட்டுவிட்டு இலஞ்ச பணத்தினை சித்தங்கேணி பகுதியில் உள்ள மதுவரி திணைக்கள அலுவலகத்திற்கு கொண்டு வருமாறு கூறிவிட்டு சென்றுள்ளனர். போதைப் பொருளை வைத்திருந்தவரின் தரப்பினர் இது குறித்து காங்கேசந்துறை குற்ற புலனாய்வு திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கிவிட்டு லஞ்சத்தை கொடுப்பது போல் பாசாங்கு செய்வதற்காக அவர்களது அலுவலகத்திற்கு சென்றனர். அங்கு லஞ்சத்தை கொடுப்பதற்கு முயற்சித்த வேளை குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அதிகாரிகள் மூவரிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
விசாரணைகளின் பின்னர் அவர்கள் மூவரும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். யாழ்ப்பாணம் மண்டைதீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதான அடிக்கல் நாட்டு விழாவிற்கான முன்னேற்பாடு தொடர்பாக விளையாட்டுத்துறை அமைச்சர், கடற்றொழில் அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர்.
அடிக்கல் நாட்டு விழா செய்யப்பட இருக்கின்ற மண்டத்தீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திலேயே நாங்கள் இப்பொழுது இருக்கின்றோம். அப்போ அந்த மைதானத்துக்கான ஆரம்ப கட்ட வேலைகள் நாளை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அப்போ அந்த வேலையோடு இது சாதாரணமாக மைதானம் மாத்திரமல்ல, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற, அது மாத்திரமல்ல அவைகளை மேலும் மெருகூட்டுகின்ற ஒரு நவீனமான ஒரு விளையாட்டு திடலாகவே இந்த விளையாட்டு திடல் அமையப் போகின்றது. அப்போ அந்த விளையாட்டு திடல் எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற நாடு இந்தியா. அப்போ அந்த இந்தியாவோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இவ்வாறான இடங்களில் ஒரு விளையாட்டு மைதானம், கிரிக்கெட் மைதானம் என்று உருவாக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு செல்வதை விட மிகவும் குறுகிய தூரத்தில் தான் எங்களுடைய இந்த விளையாட்டு திடல் அமையப் போகின்றது. அதனால் எதிர்வரும் காலங்கள் இது வந்து ஒரு சர்வதேச தரம் வாய்ந்தது மாத்திரமல்ல, மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விளையாட்டு மைதானமாக, விளையாட்டு திடலாக மாறப்போகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த கிரிக்கெட் மைதானம் மாத்திரமல்ல, இத்தோடு சுற்றுச்சூழல் அமைந்திருக்கின்ற ஏனைய விளையாட்டுத்துறை அனைத்தையும் உள்ளடக்கியதாகவே இந்த விளையாட்டு மைதானம் அமையப்போகின்றது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாளைக்கு எங்களுடைய ஜனாதிபதி தலைமையின் கீழ் நடைபெற இருக்கின்றது. அதற்கு மண்டத்தீவில் வாழ்கின்ற மக்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அனைவரும் வாருங்கள், இந்த நல்ல காரியத்தில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்பை செய்யுங்கள்.
எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களின் படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளமையை அடுத்து அவற்றை துண்டு துண்டுகளாக உடைத்து அச்சுவேலி கைத்தொழில் பேட்டைக்கு ஏற்றிச் செல்லும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துமீறி இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டு இந்திய மீனவர்களின் நூற்றி இருபத்தி நான்கு படகுகள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் நீண்ட காலமாக தரித்து வைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு தரித்து நின்ற படகுகளுக்கான வழக்குகள் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அவற்றில் ஏழு படகுகளை இந்திய மீனவர்களுக்கு திருப்பி வழங்கலாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதனையடுத்து படகுகளின் உரிமையாளர்கள் மயிலிட்டி துறைமுகத்திற்கு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து தமது படகுகளை பார்வையிட்டனர். இவற்றில் முப்பத்தி மூன்று படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டதை அடுத்து அவை துண்டுகளாக உடைக்கப்பட்டு அச்சுவேலி கைத்தொழில் பேட்டைக்கு ஏற்றும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எஞ்சிய படகுகள் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றில் இடம்பெற்று வருகின்றன. நாளை மயிலிட்டி துறைமுகத்தில் ஜனாதிபதியினால் மூன்றாம் கட்ட வேலைகள் ஆரம்பிப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட உள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள குறித்த மாநாடு தொடர்பில் கருத்துரைத்த ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சிகளுக்கு இடையேயான ஒற்றுமையே முதல் படியாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்த உறுப்பினர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையும் நீக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு நிதியை பயன்படுத்தி தனிப்பட்ட விஜயமாக பிரித்தானியாவிற்கு சென்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைப்பதற்கு முயற்சிப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தகவல்கள் தெரிவிப்பதாக குறித்த ஆங்கில ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொள்வதற்கு வசதியாக குறித்த மாநாட்டை பொதுவான ஒரு இடத்திற்கு மாற்றுவதற்கும் ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏற்பட்ட கடுமையான பிளவுக்கு பின்னர் சஜித் பிரேமதாசவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையிலான உறவு வலுவடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த மாநாட்டில் பங்கேற்குமாறு முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா குமாரதுங்க ஆகியோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்துள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் பங்கேற்பதற்கான அழைப்பு கிடைத்துள்ளதாக உறுதிப்படுத்தியுள்ளார். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட கெகல்பத்ர பத்மி உள்ளிட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணையை மேற்கொள்வதற்கு அனுமதி பெறப்படவுள்ளது. நேற்றிரவு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட கெகல்பத்ர பத்மி, கொமாண்டே சலிது மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லகரு ஆகியோர் மேல் மாகாண வடக்கு குற்றவியல் விசாரணை பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கெகல்பத்ர பத்மி என்று பத்மஸ்ரீ பெரேராவுக்கு எதிராக மனித கொலை, ஆட்கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், காவல்துறை உத்தியோகத்தர்களின் குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்தியமை மற்றும் புதுக்கடை நீதிமன்றில் கனேமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு திட்டமிட்டமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் ஏனைய நான்கு சந்தேக நபர்களுக்கு எதிராகவும் ஆட்கடத்தல், போதைப்பொருள் வர்த்தகம், கொள்ளை, கப்பம் கோரல், திட்டமிட்ட கொலை சம்பவங்கள், நிதி மோசடி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் பாதீட்டை முன்வைத்து ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். இது வரவு செலவு திட்ட உரையாகும். அதன் பின்னர் வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதம் நடைபெறும். இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நிறைவேற்றப்பட்ட பின்னர் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெறும். இது அமைச்சுக்களுக்குரிய நிதி ஒதுக்கீடுகளை குறைக்கும். டிசம்பர் நடுப்பகுதியில் பாதீடு மீதமான இறுதி வாக்கெடுப்பு நடைபெறும். வரவு செலவு திட்டத்தின் முன்னோடியான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் எதிர்வரும் அக்டோபர் மாதம் சபையில் முன்வைக்கப்படும். இது முதலாம் வாசிப்பாக கருதப்படும். இது தேசிய மக்கள் சக்தி அரசின் இரண்டாவது வரவு செலவு திட்டமாகும். சீனா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அந்த நாட்டு ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசியுள்ளார்.
ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பதினைந்தாவது இந்திய ஜப்பான் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். இதன் பிறகு அவர் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவை சந்தித்து பேசினார். இரு தலைவர்களுக்கும் தொண்ணூறு நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி நேற்று டோக்கியோவில் பதினாறு ஜப்பானிய ஆளுநர்களுடன் கலந்துரையாடினார். ஜப்பான் பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் நரேந்திர மோடி ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்க செண்டாய் நகரிலிருந்து சீனாவின் தியான்ஜின் நகருக்கு விமானத்தில் சென்றார். ஏழு ஆண்டுகளுக்கு பின் சீனா சென்ற அவருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. எஸ்சிஓ அமைப்பின் உச்சி மாநாடு சீனாவின் தியான்ஜின் நகரில் இன்றும் நாளையும் நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து பேசினார். பரஸ்பர நம்பிக்கை, பரஸ்பர மரியாதை மற்றும் பரஸ்பர உணர்திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை முன்னெடுத்து செல்ல உறுதி பூண்டிருப்பதாக பிரதமர் மோடி சீன ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு காசானில் மிகவும் அர்த்தமுள்ள விவாதங்களை நடத்தினோம். இதன் மூலம் நமது உறவுகள் நேர்மறையான திசையில் சென்று கொண்டிருக்கின்றன. எல்லை போர் நிறுத்தத்திற்கு பிறகு அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை கொண்ட சூழல் உருவாக்கப்பட்டது. எல்லை மேலாண்மை விஷயத்தில் நமது சிறப்பு பிரதிநிதிகளுக்கு இடையே ஒருமித்த கருத்து ஏற்பட்டுள்ளது. கைலாஸ் மனசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான போக்குவரத்தும் தொடங்கப்படுகின்றது. நமது நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புடன் இரண்டு தசம் எட்டு பில்லியன் மக்களின் நலன்கள் இணைக்கப்பட்டுள்ளன. இது மனித குலத்திற்கு தேவை என்று நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவில் போராட்டக்காரர்கள் நாடாளுமன்ற கட்டடத்திற்கு தீ வைத்த தீயில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீயிலிருந்து தப்பிக்க முயன்ற போது மேலும் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்கத்தின் சம்பளத்திற்கு எதிராக அந்த நாட்டு மக்கள் தலைநகர் ஜகார்த்தாவில் இந்த வார தொடக்கத்தில் இருந்து போராட்டம் நடத்தி வருகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போராட்டத்தின் போது நாடாளுமன்றத்திலிருந்து அலுவலக உபகரணங்களையும் போராட்டக்காரர்கள் சூறையாடியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. போராட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.